Hi friends, welcome to my channel. நல்லா ஈவினிங் டீ டைமுக்கு ஃபில்லிங்காக ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. மைதா மாவில் தான் நம்ம பப்ஸ் எல்லாம் செஞ்சுருப்போம். பேக்கரியிலையும் மைதா மாவில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம ப்ரெட்டு வச்சு ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக பத்து இருபது நிமிஷத்துலேயே ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு ரொம்ப சிம்பிள், இது ஈஸியாக செய்யக்கூடியது. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் சேர்த்து ஒரு செகண்ட் நல்லா வதக்கி விட்டுடுங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து அது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் பிளெயின் சில்லி பவுட்ரு, கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாத்தையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை ஸ்மெல் போக வதக்கி விட்டுட்டு தண்ணியை தெளிச்சிக்கிங்க. ஊற்ற வேண்டாம், சும்மா ஜஸ்ட்டு தண்ணியை தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ட்ரையாக வதக்கி எடுத்துக்குங்க. அதுதான் ரொம்ப மெயினு. ட்ரையாக வதக்கி எடுத்துட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் நீங்கள் ப்ரெட்டை வந்து ஒரு ஆவி காட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை உங் வேண்டாம் இது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சாதாரணமாகவே ப்ரெட்டில் ஸ்டப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது ஜஸ்ட்டு ஒரு ஆவி காட்டின ப்ரெட்டை எடுத்து வெளியில் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்லேயே ஓரங்களெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. நான் இன்றைக்கி சின்ன சைஸ் ப்ரெட்டு எடுத்துட்டேன். நீங்கள் பெரிய சைஸ் ப்ரெட்டாக கிடச்சிதுன்னா, கோதுமை ப்ரெட்டாக இருந்ததுன்னா ரொம்ப இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். பெரிய சைஸ் ப்ரெட்டாக வாங்கிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டப்பிங் வச்சு மூடுறதுக்கு கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்லேயே நல்லா தேய்ச்சி சப்பாத்தி கட்டையால் எடுத்துக்குங்க. அவிச்ச முட்டையை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற அந்த ப்ரெட்டு மேலே நம்ம செஞ்சு வச்சுருக்கிற மசாலாவை வச்சு அது மேலே ஆஃப் முட்டையை வச்சுடுங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த மாடலில் நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணி மூடிக்கலாம். இது வந்து நான் சின்ன ப்ரெட்டாக எடுத்துட்டேன், கொஞ்சம் சிரமப்பட்டு நான் இதை பண்ணினேன். இந்த மாதிரி நாலு பக்கமும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு கிராம்போ இல்லைன்னா சின்னதாக டூத் பித்து வச்சு நீங்கள் வந்து அதில் குத்திக்கலாம். கிராம்பு வச்சிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வரல, பெரிய ப்ரெட்டாக இருந்தால் வரும். இந்த மாதிரி வரலன்னாக்கா நீங்கள் ஒரு ப்ரெட்டு மேலே இன்னும் ஒரு ப்ரெட்டை வச்சு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மைதா மாவை தண்ணியில் கரைச்சி ஓரங்களை நினச்சிட்டு அதுக்குள்ளே ஸ்டப்பிங் வெளியில் வராத அளவுக்கு இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கிங்க. ஓரங்களை அந்த மைதா மாவை வச்சு நீங்கள் நல்லா ஸ்டப் பண்ணிட்டீங்கன்னா பிரிஞ்சி மசாலா வெளியில் வராது. அடுப்பில் எண்ணெய் விட்டு சேலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. முழுகிற அளவுக்குலாம் எண்ணெய் வேண்டாம். விட்டு அதை வந்து ரொம்ப தீயை கம்மியாக வைக்கணும், ஏன்னா ப்ரெட்டுங்கிறதுனால சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். கம்மி தீயில் வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எக் பப்ஸு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். உள்ள சிம்பிள் மசாலா தான், நம்ம வெறும் ஆனியன் மட்டும்தான் வச்சுருக்குறோம், அதோட முட்டை வச்சுருக்குறோம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ப ப்ரெட்டோட ஸ்வீட்னஸோடு சேர்ந்து உள்ளே இருக்கிற மசாலா காரம் இது ரெண்டும் அந்த எக்கோடு சேர்த்து சாப்பிடும்போது ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரெகுலராக நீங்கள் வந்து இதை தான் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூஸ் பண்ணுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறதும் ரொம்ப சுலபம். என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.